நீங்கள் எத்தனை பேர் தெரில, ஒரு விஷயத்தை நம்ம நினைக்கவே கூடாதுன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அடிக்கடி அந்த விஷயம் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்துக்கிட்டே இருக்கிறத நம்ம பார்க்கலாம். தெரில நம்மளுக்கு அது இது ஏன் தான் நம்ம நினைக்கிறோம் அப்படின்னு உங்களுக்கு தோணும். அப்படி தோணுச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் சொல்லுங்கள், நிச்சயமாக சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம அந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸ்தோத்திரங்க. இன்றைக்கி நம்ம வாழ்க்கையில் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். அது என்னென்னா, ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புத்தகத்தில் 43ஆம் அதிகாரத்தில் 18, 19 நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா 18வது வசனம் சொல்லப்படுகிறது, முந்தினவைகளை நினைக்கவும் வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்கவும் வேண்டாம் என்று ஆண்டவர் சொல்கிறார். இப்போது நீங்கள் நிறைய விஷயத்தை குறித்து அடிக்கடி நம்ம நினச்சிக்கிட்டே இருக்கிறோம். அது ரொம்ப டிப்ரெஷனில் போய் முடியும். அது நிறைய சோர்வை கொடுக்கும். எப்பவுமே ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க, யாரோ நம்மளை விட்டு பிரிஞ்சு போகிறாங்கன்னா அது நல்லதுன்னு நினச்சிக்கோங்க. ஏன்னா சில நேரங்களில் கர்த்தரே நம்மளுக்கு, ஆண்டவர் நம்மளுக்கு செய்வார். நம்மளை விட்டு பிரிஞ்சு போகிறாங்கன்னா அதை விட்டு அதை சோர்ந்து போகாதீங்க. ஐயோ இவங்களை ஒரு நல்ல நண்பனாக நான் நேசிச்சேனே, இவங்க விட்டு நம்மளை விட்டுட்டு போகிறாங்களே, அதை யோசிக்காதீங்க. அதை யோசிக்கவே யோசிக்காதீங்க. ஐயோ இவங்க கூட நான் எவ்வளோ அன்பாக ஒரு அக்கா போல பழகினேன், ஒரு தங்கச்சி போல பழகினேனே, என்னை விட்டு எல்லாம் நிறைய பேர் பிரிஞ்சு போகிறாங்களே, கூட பிறந்த அக்கா என்னை நேசிக்காமல் இருக்கிறாங்களே, கூட பிறந்த தங்கச்சி என்னை நேசிக்காமல் இருக்கிறாங்களேன்னு சொல்லி இன்றைக்கி நிறைய பேரை பார்க்குறோம். இன்றைக்கி நிறைய சென்டிமெண்ட்லாம் இருக்குதுங்க. அதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் அப்பப்போ நம்ம எங்கேயாவது நம்ம ஒரு லாங்காக டிரைவிங் போகும்போது இதெல்லாம் நம்மளுக்கு இந்த நினைவு வந்துக்கிட்டே இருக்கும். நம்மளை விடவே விடாது இந்த நினைவு. அதனால தான் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிற இந்த வார்த்தை பாருங்க, வாசிக்கலாம். ஏசாயா எழுதின தீர்க்கதரிசன புத்தகத்தில் 43:18 பாருங்களேன். முந்தினவைகளை நினைக்கவும் வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்கவும் வேண்டாம். அப்படின்னா முந்தினவைகளை நீங்கள் நினைக்கவும் வேண்டாம், அதை நினைக்காதீங்க. அதை நினைச்சாலே அது உங்களுக்கு எப்போ பார்த்தாலும் நினைக்கும் போதெல்லாம் அழுக மாத்திரம்தான் வரும். உண்மையான அன்புங்க, நான் ஃபேக்கான அன்பு நான் சொல்லலை. உண்மையான எனக்கு நிறைய நண்பர்கள் எனக்கும் என் வாழ்க்கையில் நடந்திருக்கு. அதனால தான் சொல்கிறேன். நான் நிறைய பேர் நான் நேசித்தேன், அதனால தான் சொல்கிறேன். ஆமாம், அதை நான் நிறைய நேசித்தேன். அதை விட்டு போகும்போது அது ரொம்ப வலியாக இருக்கும், ரொம்ப பெயினாக இருக்கும். அதனால தான் இந்த வாசிக்கிறேன் பாருங்களேன், 18 பாருங்களேன், 43:18 வாசிக்கலாம். முந்தினவைகளை நினைக்கவும் வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்கவும் வேண்டாம். நாளைக்கு ஃப்யூச்சரை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படாதீங்க, அதெல்லாம் கர்த்தர் பார்த்துப்பாரு, அதெல்லாம் கர்த்தர் பார்த்துப்பாரு. அதனால தான் சொன்னார், ஆகாயத்து பறவைகளை பார், அவைகள் விதைப்பதும் இல்லை, களஞ்சியத்தில் சேர்ப்பதும் இல்லை, அவைகளுக்கு பிழைப்பூட்டுற தேவன் உங்களையும் எங்கனையும் மறந்துடுவாரா? இன்னைக்கு நிறைய பேர் பிரச்சனையை சொல்றது, ஐயோ நான் ஃப்யூச்சரில் எப்படி இருப்பேன், ஐயோ என் எதிர்காலம் எப்படி இருக்கும், எப்படியாவது ஒரு கம்பெனியோ ஆரம்பிக்கணும், எப்படியாவது ஒரு திருமண காரியம் பண்ணணும், இது நிறைய இருக்குங்க. இந்த ப்ராசஸ் எல்லாம் நீங்கள் போட்டு சுமக்காதீங்க, நீங்கள் போட்டு சுமக்க சொல்லப்படுகிறது.
பயப்படாதீங்க.
1 பேதுரு பார்த்தீங்கன்னா 5ஆம் அதிகாரத்தில் 7வது வசனம், அவர் உங்களை விசாரிக்கிறாருன்னு பைபிள் சொல்லுதுங்க. உங்கள் பிரச்சனைகளை கவலைகளை அவர் மேலே வைங்க. இந்த பூர்வமானவைகளை வச்சு நீங்கள் சிந்திக்காதீங்க. எனக்கு பின்னாடி பாருங்களேன் எதுவுமே இருக்காது.
எதுவுமே இருக்காது. அதனால ஒரு பயமும் இல்லை. சந்தோஷமா வாழ்க்கையை ரன் பண்ணலாம். நீங்க அதை அந்த பின்னாடி இருக்கிறத நீங்க பார்க்காதீங்க. ஐயோ ஒரு இருட்டு இருக்குதே, ஒரு பயமா இருக்குதே, அதை நீங்க பார்க்கவே பார்க்காதீங்க. நான் ஒன்னே ஒன்று தான் சொல்லுவேன். அடுத்த வசனம் வாசிக்கலாமா? பாருங்க, ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புத்தகத்துல 43:19 நீங்க வாசிச்சு பாருங்களேன். உங்களுக்கு இது வாக்குத்தத்தமா கூட கர்த்தர் கொடுக்கலாம், எனக்கு தெரியாதுங்க. பாருங்க, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்று ஆண்டவர் சொன்னார். அப்படின்னா இங்க எதுவுமே இல்லைங்க. ஆனா இங்க ஒரு வழியை ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார். வழியே இல்லாம அடைஞ்சு போயிருக்கிற வேலையில கூட கர்த்தர் உங்களுக்கு வழியை ஆயத்தம் பண்ண அவர் வல்லவரா இருக்கிறார். அதனால சோர்ந்து போகாதீங்க, தேவைகளை குறித்து கலங்காதீங்க, சரிங்களா? இந்த பழைய காரியங்களை குறித்து நினைச்சி அதெல்லாம் நீங்க இது பண்ணாதீங்க. நிச்சயமா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாரு. நீங்க சந்தோஷமா இருங்க, நல்லா சாப்பிடுங்க, நிம்மதியா தூங்குங்க. நிச்சயமா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.